அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நாம் துல்காதா மாதத்திலே இருக்கின்றோம். இன்னும் சில வாரங்களில் துல் ஹஜ், ஹஜ்ஜை செய்யக்கூடிய ஹாஜிகள் அவர்கள் புனித பயணத்திற்காக தயாராக இருக்கின்றார்கள். எனவே ஹஜ்ஜை பற்றிய சில முக்கியமான சட்டங்களை பற்றி தொடரை நாம் காண்போம். ஹஜ் என்றால் என்ன? லுகத்திலே, அதாவது அகராதியிலே ஹஜ் என்பதற்கு அல் கஸ்த் என்று சொல்வார்கள், நாடுதல். ஷரியாத்திலே இதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட செயலோடு நாடி அந்த இடத்திற்கு செல்லுதல் என்று ஹஜ்ஜிற்கு சொல்வார்கள். அதாவது ஜியாரத்து மகானி மஹ்சூசின் ஃபி ஜ ஃபி ஜமனி மஹ்சூசின் பிஃபிஅலி மஹ்சூசின், குறிப்பிட்ட செயலை கொண்டு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று அந்த இடத்திலே தவாப் செய்தல், மேலும் அங்கு தங்குதல், இதற்கு தான் ஹஜ் என்று ஷரியாத் ரீதியிலே சொல்வார்கள். வல்லோன் அல்லாஹ் இப்படிப்பட்ட சட்டங்களை மேலும் அறிந்து இதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.